அனைவரும் வாழ்க வளமுடன். இது மழு என்ற ஆயுதம் தாங்கி மேற்கு நோக்கி சுயம்பாக தனித்து நின்று அருள் புரியும் சக்தி மிகு மேலக்கொடுமலூர் குமரக்கடவுள். இந்த ஆலயம் பார்த்திபனூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு வைகாசி கடைசி வெள்ளி அன்று மேலக்கொடுமலூர் குமரக்கடவுளுக்கு பத்து மணி துவங்கி மூன்று மணி வரை முப்பதுக்கு மேல் அபிஷேகம் நடைபெறும். அன்று இரவு மேலக்கொடுமலூர் குமரக்கடவுளை வழிபட்டால் அந்த வருட வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் குமரக்கடவுள் பார்த்து கொள்வார் என்று தமிழகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் முருகனை வணங்கி வழிபட வருகின்றார்கள்.
மணந்த குமரனுக்கு, வள்ளியை மணந்த குமரனுக்கு,
வாழ்க வளமுடன்.
அரோகரா.
உடையின் கீழ் நின்ற குருவனுக்கு, கொடுமலூரில் கொடி கொண்டு குறை தீர்க்கும் குமரனுக்கு, கொடிகாக்கும் குமரனுக்கு, குலதெய்வம் குமரனுக்கு, இஷ்டதெய்வம் குமரனுக்கு.
அரோகரா. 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 என்னாலும் இல்லை, என்னாலும் காப்பவனே, என்னாலும் காப்பவனே, பொன்மேனி புண்ணியனே, சிவசண்முகா வேலா சிவபாலா, ஓ பொன்னடி சரணமையா கொடுமலூர் குமாரா. தன்னே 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 நானே நன்னே தான் வெற்றி.
வீரவேல் முருகனுக்கு, கொடுமலூர் குமரேசமூர்த்திக்கு.
அரோகரா. அரோகரா.
நண்பர்கள், வியூவர்ஸ் அனைவரும் வாழ்க வளமுடன்.